அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குறுந்தொகை பாட்டு. நூற்றி முப்பத்தஞ்சாவது பாட்டு. பாடியவர் வந்து பெருங்கடுங்கோ, பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பாலைத்திணை உங்களுக்கு தெரியும்ல. அடுத்து வந்து இது என்னென்னா, ஒரு தலைவன் பொருள்வையின் பிரிவு வெளியூர் போகிறான். அப்போது அப்போ வந்து இந்த காதல் வந்து அழுவுறா. அப்போ தோழி சொல்கிறாங்க, அழாத, ஏன்னா அவன் போக மாட்டான், வேலைக்கு போக மாட்டான், அதனால் அழுவாதன்னு சமாதானம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு எம்பத்தியோடு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் பாட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, அவன் வேலைக்கு கண்டிப்பாக போவான் அந்த மாதிரி இருக்குது. அதாவது ஃபோன் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு. இது மூணாவது தடவை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வீடியோ. கடகடன்னு சொல்கிறேன். வினையே ஆடவர்க்கு உயிரே, வினையே ஆடவர்க்கு உயிரே. வினைனா வேலை, வினையே ஆடவர்க்கு உயிரே. அடுத்து வாள் நுதல். நுதல்னா நெற்றி. வாள், அந்த வாள்னா வாள் மாதிரி, அதாவது வாலில் நிறைய டைப் இருக்குல்ல, இப்படி இந்த மாதிரி ஒரு நல்ல ஷேப்பில் இருக்கிற ஒரு நெற்றி, வால் நுதல், வால் மாதிரி அந்த நெற்றி இருக்குது. வால் நுதல் மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிர். அதாவது மனையை உறைவிடமாக கொண்ட அந்த மனைவிக்கோ அல்லது காதலிக்கோ அந்த ஆடவர் வந்து உயிர், அப்படித்தானே இருப்பாங்க. என நமக்கு உரைத்தோறும் நமக்கு உரைத்தோறும் தாமே. அவர் தான் அதை சொல்றார். யாரு? காதலரே சொல்றாரு. அதனால அழாள் தோழி, அழ வேண்டாம். செ அழுங்குவர் செலவை. அவர் வந்து பொருள்வையின் அழுங்குவர் செலவை, அவர் போகமாட்டார். ஏன்னா வந்து அதனால் அதான் சமாதானம் சொல்கிறது. இப்போ இந்த பாட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவனுக்கு வேலை தான் உயிர் அப்படின்றக்கப்ப இவன் வேலைக்கு போகத்தான் போகிறான். ஆனால் இந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, சமாதானம் சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஒரு எம்பத்தியோட அவளோட கஷ்டத்தை வந்து குறைக்கிறதுக்காக நீ அழ அழுவாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவன் கண்டிப்பாக வேலைக்கு போவான். வேலைக்கு போகலன்னா எப்படி பொண்ணோட அம்மா அப்பா மாமனார், அதாவது நான் இந்த பொண்ணோட கூட பிறந்தவங்களை எப்படி மதிப்பாங்க? அவன் எப்படி வேலைக்கு போகத்தான் போகிறான். ஆனால் வந்து ஒரு எம்பத்தியோட சமாதானம் சொல்லணும். இப்போ யாரோ அழுதுகிட்டு இருந்தாங்கன்னா இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு சமாதானம் சொல்லணும். அதாவது சிலர்லாம் அழுதுகிட்டு இருக்கிறப்போ அழுவாதீங்கன்னு சொல்லவே மாட்டாங்க பார்த்துக்கோ, அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. அதாவது அழுவட்டும், அதாவது அப்ப அழுதா வந்து அவங்க கஷ்டம் குறையட்டும்னு நினச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலை காரியம், அதாவது கருவமே கண்ணா வந்து எழுதிக்கிட்டே இருப்பாங்க. யாராவது அழுதுகிட்டு இருந்தா அழுவாதீங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அது அவங்களோட வேலை கிடையாது. அவங்க வந்து பேசுகிறப்போ அந்த பாயிண்ட்டை பிடிச்சி பிடிச்சி கரெக்டாக பேப்பர் எழுதுறது தான் வேலை. அடுத்து இந்த பாட்டு இப்படி இருக்கா? அதாவது இந்த உலகத்தில் பொருள் தேடி ஆண்கள் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் போய்கிட்டே தான் இருக்காங்க. ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா காசோட தேவை அதிகமாக இருக்குது. முன்னாடிலாம் நகை வந்து பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நகை ஒரு பெரிய ப்ரெஸ்டீஜ், பெரிய பெரிய வீடு ஒரு ப்ரெஸ்டீஜ். அதனால அவங்களுக்கு வந்து காசோட தேவை அதிகமாக இருக்குது. சரி போகிறாங்க விடுங்க, என்னத்தை பண்ணுறது, அவங்களுக்கு சொல்லி ஒன்றும் புரியறது இல்லை.
அந்த காலத்துலேருந்து போகிறாங்க. உங்களுக்கு இப்போ தான் சொல்லி புரிய போதா என்ன? இங்கே பாருங்கள், இந்த டப்பாவில் ஒரு விஷயம் வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் ஒரு விஷயம் இருக்குது, காமிக்கிறேன். இது வந்து இந்த யூரின் டெஸ்ட் பண்ணுற டப்பா தானே ஆஸ்திரேலியாவில். இங்கே பாருங்கள், டபிள்யூ மாதிரி ஒரு ஆ ஓ ஒன்று கீழே விழுந்துருச்சு. ஏன்னா அது ரொம்ப குட்டியாக இருக்கா, கீழே விழுந்துருச்சு. அப்புறம் எடுத்துக்கிறேன். த்ரீ மாதிரி இருக்கா? கேமராவில் தெரியுதா? த்ரீ மாதிரி இல்லாட்டி டபிள்யூ மாதிரி இருக்குது. இது என்னன்னு சொல்கிறேன். டபிள்யூ மாதிரி இருக்கா? ம் இந்த கம்பி இந்த கம்பி என்ன தெரியுமா? என்னோட ஃபஸ்ட்டு சிசேரியன் பண்ணுறப்போ அந்த அந்த மாதிரி ஒரு ஸ்டாப்லர் மாதிரி போட்டு அடிச்சிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஒரு சில வா நாள் கழித்து அந்த நர்ஸு வந்து அந்த தையல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, அந்த புண்ணு நல்லா ஆறிடுச்சான்னு பார்த்துட்டு அதை எடுத்தாங்க. டக்கு டக்குன்னு சவுண்டு வந்தது. அதான் எடுக்கிறப்ப வலிக்கல, அந்த சவுண்டு வந்தது. அப்புறம் அவங்க கேட்டாங்க, இந்த இந்த பீஸ் இருக்கு இல்லையா, குட்டி குட்டி மெட்டல் பீஸ் அவங்களுக்கு தரட்டுமான்னு கேட்டாங்க. சரி டப்பா வச்சுருக்கேன் போட்டு தரேன்னு சொன்னாங்க. உங்க குழந்தை ஞாபகமாக வச்சுக்கோங்க அப்படின்னு. அப்போ அதை போட்டு தந்தது இது. அதாவது ஃபஸ்ட்டு சிசேரியனுக்கு இந்த மாதிரி பின் மாதிரி அடித்தாங்க. இப்படி இப்படி இருந்ததா, இப்படி எடுத்து கொடுத்தாங்க. இப்படி இருக்குது, இப்படி எடுத்து கொடுத்தாங்களா. ஆனால் ரெண்டாவது சிசேரியனுக்கு அது பெரிய ஹாஸ்பிட்டல். அது வந்து ஒரு அரசரோட பேர் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல். அங்கே போய் என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ரெண்டு இல்லை ரெண்டு வரல மூணு வரல உள்ள ஒரு பிளாஸ்டர் மாதிரி பிளாஸ்டர் மாதிரி ஒட்ட வச்சுட்டாங்க. அதை ஏன் கேட்குறீங்க? அதை வந்து ஒரு ஒன் வீக் கழித்து டென் டேஸ் கழித்து எடுக்கிறப்போ அந்த பிளாஸ்டரை இப்படி எடுக்கிறாங்க, அப்படியே உயிர் போகுது வலி. ஐயோ கடவுளே! அதுக்கு இந்த ஏற்கனவே ஏற்கனவே நான் ஹாஸ்பிட்டல் முதல் பிரசவத்துக்கு போன ஹாஸ்பிட்டலே பெட்டர்ன்னு தோணுச்சு. ஏன்னா இது எடுக்கிறப்போ வலியே இல்லை, சும்மா அப்படி எல்லாம் ஃபுல்லாக சேர்ந்துருச்சு. அந்த கொக்கியை மட்டும் இப்படி எடுத்தாங்க. சிசேரியன் ரொம்ப கஷ்டம். அதாவது பண்ணுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்காது, இல்லை கஷ்டமாகவே இருக்காது. ஆனால் அது வந்து ஒரு ஊசி போடுவாங்க, அனஸ்தீசியா, அது வேறு எபிடூரல். அந்த பிரசவம் முடிஞ்சு ஒரு மூணு நாள் கழிச்சு தான் வலி தெரியும். ஆனால் இன்னமும் வந்து இந்த மு முதுகில் ஒரு சின்ன வலி இருந்துக்கிட்டே இருக்குது. அதை கண்டுக்கிறது இல்லை நான். ஆனால் சில சமயம் வலிக்கிறது தெரியும். ஏன் நான் வந்து சிசேரியன் பண்ணக்கூடாதுன்றேன்னா, சிசேரியன் வந்து புண்ணு சரியாகிறதுக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகும். த்ரீ மந்த்ஸ் ஆகும். இப்போ நம்ம ஊரில் இப்போ நம்ம ஊரில் வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த நம்ம ஊர் டைப்பு டாய்லெட் அந்த அந்த அது வந்து சரிப்பட்டு வராது, இதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் வந்து நார்மல் டெலிவரி பண்ணுறது வந்து ஒரு நல்ல அனுபவம். அதாவது அது கஷ்டம். பட் எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, அடுத்த ஜென்மத்திலேயாவது ஒரு நார்மல் டெலிவரி பண்ணணும். லேடியாக பிற பெண்ணாக பிறக்கணும்னு இல்லையோ, ஒரு ஆடு மாடாக பிறந்தா கூட நார்மல் டெலிவரி தான். ஏன்னா அதுக்கு சிசேரியன் பண்ண போகிறது இல்லை. சிசேரியன் ஏன் அப்படி பண்ணுற நிலமை வருதுன்னா, எனக்கு சினிமாவில் பார்த்து பார்த்து நார்மல் டெலிவரி டேஞ்சரஸ் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. அப்புறம் வந்து நானே குழந்தைய தூக்கணும், நானே குளிக்க வைக்கணும், நானே ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா குழந்தை கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினச்சேன். ஸோ குழந்தை வந்து பெருசாச்சுன்னா நார்மல் டெலிவரி பண்ணுறது கஷ்டம். நான் வந்து ஒரு ஃபிஃப்டி கேஜிலேருந்து செவன்ட்டி கேஜி ஆகிட்டேன் முதல் பிரசவத்தில், வெறும் பத்து மாதத்தில். அப்போ ஒரு மாதத்துக்கு ரெண்டு கிலோ கூட்டியிருப்பேன்னா பார்த்துக்கோங்க எப்படி சாப்பிட்ருப்பேன்னு. அப்போ குழந்தை ஒரு ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபோரோ த்ரீ பாயிண்ட் எயிட் கேஜியோ ஆகிடுச்சு. ஸோ அதை பார்த்தா தூக்குனீங்கன்னு வச்சு அவ்வளோ பெரிய பிள்ளையாக இருக்கும். அதாவது எனக்கு தூக்குறது, குளிக்க வைக்கிறது அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் முதுகு வலி பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அதாவது சிசேரியனுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் நார்மல் டெலிவரியை விட சிசேரியன் ஒரு தொல்லை, கண்டிப்பாக தொல்லை தான். முதல் பிரசவம் தான் ரொம்ப மோசமாக இருந்தது. வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. அதாவது அப்போ வந்து வெளியூரில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால, இப்போவும் வெளியூரில் தான் வேலை செய்கிறாங்க. அப்போ two weeks work, one week leave. அந்த டூ வீக்ஸ் வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதாவது தூக்கம் அது எப்படி கவனிச்சிட்டேனே தெரில. அந்த ஒரு வருஷத்தை நான் எப்படி ஓட்டினேனே எனக்கு தெரில. என்னோடய மூணு பிள்ளைங்களுக்குமே எங்கள் அம்மாவும் வரல, எங்கள் மாமியாரும் வரல. ஏன்னா நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அதனால தான் ஒரு ஹாப்பியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அப்புறம் சிசேரியன் கஷ்டம்தான். ரெண்டாவது வந்து வீட்டில் பிரசவம் பார்க்காதீங்க. ஏன்னா எனக்கு வந்து நெகட்டிவ் பிளட் குரூப்பு, குழந்தைக்கு பாசிட்டிவ் பிளட் குரூப்புன்னு வச்சுக்கோங்க. அந்த சம்டைம்ஸ் வந்து த்ரீ மந்த்ஸு டூ மந்த்ஸ்லாம் ப்ளீடிங் ஆகும். அதுக்கெல்லாம் போய்ட்டு நீங்கள் டாக்டரை பார்த்து ஊசி போடணும். அப்புறம் குழந்தை பிறக்கிற அன்றைக்கி ஓவர் ப்ளீடிங் ஆகிடுச்சுன்னா, பிளட்டு லாஸ் ஆகிடுச்சுன்னா, அதாவது நிறைய வ ரத்தப்போக்கு இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை ஆகிடும். ஏன்னா நெகட்டிவ் பிளட் குரூப்பு ரொம்ப முக்கியமானது. எந்த பிளட்டுனாலும் ஆஸ்பத்திரி போயிடுங்க. இப்போ என்ன பஸ்ஸு கார்லலாம் போகிறதில்ல, அது போல் மாற்றிக்கணும். வீட்டிலலாம் பண்ணக்கூடாது. அப்போ தான் சர்டிஃபிகேட்டும் ஈஸியாக வாங்க முடியும் ஹாஸ்பிட்டலில் போகணுன்னா. அப்புறம் வந்து இந்த மாதிரி அம்மாவுக்கு வந்து நெகட்டிவ் பிளட் குரூப் இருந்து பிள்ளைக்கு வந்து பாசிட்டிவ் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு ஊசி போடுவாங்க. அதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. அது எத்தனாவது வாரம், குழந்த பிறந்ததுக்கப்புறம் மறுநாளே போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் டாக்டர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா எனக்கு எனக்கு நடந்ததுனால நான் சொல்கிறேன். இது வந்து பொய்யெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு தவறான வழிகாட்டுதெல்லாம் கிடையாது. இது வந்து கரெக்டாக குழந்தைக்கு ப்ள பாசிட்டிவ், நமக்கு நெகட்டிவ். அதாவது மாறி இருந்துச்சுன்னா, பிளட்டு மாறி ஒருத்தருக்கு இப்போ பாசிட்டிவ் ஒருத்தர் நெகட்டிவ் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து டாக்டர்கிட்ட பேசணும். டாக்டர்லாம் கண்டுபிடிப்பாங்க அந்த பிள அவங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து வீட்டில் பிரசவம் பார்க்குறதுனா, இப்போ எங்கள் அம்மாவுக்கு பிரசவம் பார்த்தவங்க ஒரு குறவர் சமூகத்தை சேர்ந்த பெண். எங்கள் ஊருக்காரங்க யாருக்குமே அந்த பிரசவம் பார்க்க தெரியாதுன்னா பார்த்துக்கோங்க. அதாவது எ குழந்தை பெற்ற எல்லாருக்குமே பிரசவம் பார்க்க தெரியும்னு நினச்சிக்காதீங்க. குழந்தை பெற்றுக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிரசவம் பார்க்க தெரியாது. எங்கள் நான் பிறந்தப்போ எங்கள் அப்பா வந்து பக்கத்து ஊர், இப்போது அது கல்நாட்டான்பட்டின்னு ஒரு ஊர். அங்கே போயிட்டு எங்கள் அப்பா சைக்கிளில் போய் கூட்டிகிட்டு வந்தார். அவங்க தான் எல்லாருக்கும் பிரசவம் பார்ப்பாங்க. அதனால்.
இவங்களுக்கு வந்து ரெண்டு மூணு பிள்ளைங்க அந்த மாதிரி வயசானவங்களாம் போய் சேர்ந்துட்டாங்க. ரெண்டாவது வந்து ரெண்டு மூணு பிள்ளைங்க இருக்கிறப்ப என்ன மாதிரி இருக்கிறவங்களாம் பிரசவம் பார்த்துருவாங்கன்னு நினச்சிக்காதீங்க. அதெல்லாம் தெரியாது. அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க தான் பண்ண முடியும். ஒருவேளை நர்ஸு கூட பார்க்கலாம். ஆனால் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறது நல்லது. ஏன்னா அவங்க நர்ஸுக்கு வந்து எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து முப்பதாம் தேதி டியூ டேட்னு வச்சுக்கோங்க. முப்பது டியூ டேட்னா நீங்கள் ரெண்டு நாள் குழந்தை வந்து முதல் நாள் கூட பிறக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது முப்பது டியூ டேட்னா இருபத்தொம்போது பிறக்கும். ஆனால் நீங்கள் இருபத்தி எட்டு இருபத்தேழுலையே தயாராகிடுங்க. ஓகே, பேக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு நாளுக்கு முன்னாடி முப்பதுனா இருபத்தி ஒம்போதில் பிறந்ததா என் பொண்ணு, இருபத்தி எட்டுலேயே நீங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டு சொல்லிவிட்டு அங்கே தங்கிருங்க. ஏன் தெரியுமா? ஒரு அவசரத்துக்கு டாக்ஸி, அவங்க இவங்க ஆட்டோ அதெல்லாம் பண்ண முடியாது நம்ம ஊரில். சரிங்களா? ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போது முடியாத பட்சத்துக்கு சிசேரியன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அதாவது முடிஞ்ச வரை சிசேரியனை தவிர்க்கணும். இப்போ எனக்கு சிசேரியன் பண்ணதுக்கான இன்னொரு முக்கியமான காரணம் சொல்கிறேன். எப்போ ஸ்டோரேஜ் ஃபுல்லாகும்னே தெரில. எனக்கு என்னோடய வீடியோ டெலீட் பண்ணி பண்ணி பார்க்குறேன், இப்படி இருந்தும் ஃபுல்லாகுது. அதாவது எங்கள் வீட்டில் நான் ஒரே பொண்ணு. எனக்கு ஒரு அண்ணன் ஒரு தம்பி. எங்கள் அம்மாவுக்கு எனக்கு யார் ஃப்ரெண்டு தெரியுமா? எங்கள் அம்மா தான். எங்கள் சொந்தக்காரங்க எல்லார் வீட்லேயும் ஒரு பொண்ணு தான் இருந்தது. அந்த ஒரு பொண்ணுக்கு யார் ஃப்ரெண்டு? அந்த அம்மா தான். ஸோ நம்மளுக்கு வந்து அம்மாவே ஃப்ரெண்டாக இருந்ததுனால எப் எதை எதை பேச முடியும் சொல்லுங்கள்? நான் வந்து எங்கள் அம்மாக்கிட்ட பீரியட்ஸ் பற்றி கூட பேச மாட்டேன். அப்படி ஒரு ஒரு ஆள் நான் இப்போ யூடியூப்பில் எப்படி பேசிகிட்டு இருக்கேன் பாருங்கள். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே போச்சுன்னா அது பொதுப்படையாக பேசி விட்றேன் தானே. யார் முகத்தை பார்த்தாவது ஒரு ஆணோட முகத்தை பற்றி பேசுறது கஷ்டம். பட் நான் வந்து இப்படி பே பொதுவாக பேசுகிறப்போ யாரோ பார்க்குறாங்க அப்படி தானே. இப்போ இந்த பிரசவத்தை பற்றி சொல்ல வந்தேன்னா, அப்போது ஒரு பிரசவத்தை பற்றி பேசுகிறதுக்கான ஒரு சூழலில் ஒரு பெண்ணுமே எனக்கு கிடையாது. இப்போ வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு என்ன குரூப்னா ஒரு நாற்பது முப்பத்தஞ்சு முப்பது இருபத்தஞ்சி இருபது இந்த வயசில் இருக்கிறவங்க ஒரு குரூப்பாக உட்காந்து பேசுகிறப்போ தான் அது பிரசவத்தை பற்றியெல்லாம் பேச முடியும். அது இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அதெல்லாம் சொல்லுவாங்க, சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு அந்த மாதிரி ஒரு குரூப் அமையவே இல்லை. ஆனால் செவிலி தாயெல்லாம் உண்டு. ஆனால் செவிலி தாய்ங்கிறது வேறு. நம்மளுக்கு அந்த விஷயத்தை பேசுகிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போச்சு. ஏன்னா நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு நான் வந்து வெளிநாட்டுக்கு வந்துட்டதுனால, இல்லை ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷனை விட்டுட்டேன். வெளிநாட்டுக்கு வந்துட்டதுனால எனக்கு அந்த குரூப் இல்லை. ஏன்னா நானும் கணவர் மட்டும் இருந்ததுனால வேறு பேசுறதுக்கு யாரும் இல்லை. டாக் நர்ஸு கேட்குறாங்க என்ன முதல் பிரசவத்தப்போ, அதாவது பனிக்குடம் உடையிறதுன்னு சொல்லுவாங்க தமிழில் வந்து பனிக்குடம் உடைஞ்சிருச்சான்னு கேட்பாங்க, வாட்டர் ப்ரோக்கன். அந்த நர்ஸு கேட்குறாங்க என்கிட்ட, did you have water ப்ரோக்கன்னு கேட்குறாங்க. எனக்கு அது என்னன்னே தெரியல. ஏன்னா எனக்கு என்னன்னே தெரியல. ஏன் ஏதாச்சும் எனக்கு தெரிஞ்சிருந்தா தானே தெரியும். எனக்கு வந்து சினிமாவில் பிரசவத்தை பார்த்ததோடு சரி, நமக்கு அது ஒன்றுமே தெரியாது. அதனால இந்த ஒரு ஒரு விமன் குரூப்பு வந்து குரூப் ஆகாததுனால, புரியுதுங்களா? ஒரு அம்மாவும் பிள்ளை மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் என்ன நடக்குதுன்னு நான் சொல்கிறேன். இந்த சிசேரியனுக்கான முக்கியமான காரணமே இதுதான். ஒரு குழந்தை பெற்றவங்களோட நமக்கு ஒரு பேச்சுவார்த்தை கிடையாது. அது அனுபவத்தை பேசுறதுக்கு அது தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பே கிடையாது. நேராக சின்ன குழந்தை மாதிரி இருக்கும் கல்யாணம்.
இப்போல்லாம் பாருங்கள், டூ கே கிட்ஸ் எல்லாம், அது டூ கே கிட்ஸை பற்றியும் தெரியாது. நே நைன்டிஸ் கிட்ஸுக்கே கூட இப்போ நான் அப்படி தானே நேராக கல்யாணம் பண்ணிக்கிறது, அதைத்தான் புதுசு புதுசாக கற்றுக்கிறது கல்யாணத்துக்கு அப்புறம். சிசேரியன் இது சிசேரியன் பற்றியும் தெரியல எனக்கு, நார்மல் டெலிவரி பற்றியும் தெரியல. அந்த மாதிரி ஒரு நிலமை. அதனால் அதோட அனுபவத்தை பற்றி பேசுகிறதுக்கான ஒரு குரூப் இல்லாததுனால இப்போ நான் சொல்கிறேன், சிசேரியன் ரொம்ப கஷ்டம், முதுகு வலிக்குதுன்னு சொல்கிறேன். அதுபோல் நார்மல் டெலிவரி பண்ணவங்களுக்கு வந்து பண்ணவங்களுடைய அனுபவத்தை மற்றவங்க கேட்கணும், எப்படி இருக்கும் அவங்கள்ட்ட கேட்கணும், இது எந்த மாதிரி இருக்கும். அதாவது ஒரு ஒரு பிரசவம், அதாவது ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்தே கேட்கணும். ஒரு ஒன்பதாம் மாதம் போய் கேட்கக்கூடாது. அப்போ வந்து கேட்குறப்ப பயமாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போது இதை சொல்லிட்டேன்னா, இது ஒரு ரெசிபி கேளுங்க. இது வந்து இந்த ஹாரி பாட்டர் கதையில் வர மாதிரி இருக்கா? தெரியுதா? கொஞ்சம் கிட்டத்தில் காமிக்கிறேன், தெரியுதா? இது ஒரு எண்ணெய், கேளுங்க இந்த கொடுமையெல்லாம். அதாவது தக்காளியை ரெண்டாக வெட்டி அந்த தக்காளியில் சர்க்கரையை போட்டு முகத்தில் தேய்ச்சா அந்த கருப்பெல்லாம் போயிடும். இப்போ நான் கருப்பு கலராக என்ன சினிமாவில் நடிக்க போகிறேன்? சும்மா ஒரு ஆசையாக இருந்தது நம்ம தேய்க்கணுன்ட்டு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வெள்ளை வெள்ளையன்னு இருக்கனால நம்மளுக்கு கொஞ்சம் தேய்க்கலான்னு தேய்ச்சேன்னா இந்த இடம்பு ஃபுல்லாக ஒரு மாதிரி ஸ்கின்னே வந்துருச்சு. ஏன்னா அந்த ஆசிட் எனக்கு சேரல. ஆனால் ஒன்று எனக்கு பரு வந்ததே இல்லை தெரியுமா சின்ன பிள்ளையிலேருந்து. இப்போ இதை எப்படி நான் தயார் பண்ணேன்னா, இதுவும் ஒரு ஃபேஸ்புக்கில் கண்டுபிடிச்ச ரெசிபி, ஸ்கின் ரெசிபி. என்னாச்சு, அதாவது சொல்கிறத கவனமாக கேளுங்க, இது ரொம்ப நல்லா இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். ஒரு ஒரு ரேஷியோ சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், அப்புறம் ஒரு ஸ்பூன் ஆலிவ் ஆயில். இந்தியாவில் ஆலிவ் ஆயில் விலை கூட, அதனால் அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து அன்சால்டட் பட்டர், உப்பு போடாத பட்டர் தான் போடணும். ஆ இந்த நாலு அல்லது மூணு, அதாவது ஆலிவ் ஆயில் நீங்களாக எக்ஸப்ட் ஆலிவ் ஆயில், அது எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா லைட்டாக சூடு பண்ணணும். சூடு பண்ணோன்னே இது எல்லாம் மிக்ஸ் ஆகி வரணும். ஒரு மாதிரி பொங்குன மாதிரி வந்துட்டு கரு விட்டுறக்கூடாது. பொங்குன மாதிரி வர்றப்போ இறக்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு டப்பாவில், இது வந்து டைட்டாக இருக்கும், இங்கே பாருங்கள், திறக்காது, இது திறக்காது, டைட்டாக இருக்கும். இது வந்து ரிஜெக்ட் ஷாப்பில் வாங்கின டப்பா. இதே நான் கண்மை செய்யலாம், கண்மை வீட்டிலே செய்யலான்னு சொல்லி வாங்கினது. அது கண்மை செய்யவே இல்லை. எங்கே நமக்கு நேரம், கடந்த மூணு நாலு மாதம் ஒரே இப்போ இதுவாக கிடக்குது, வேலையாக கிடக்குது. ஸோ அந்த எண்ணெய் வந்து இந்த ஸ்கின்னெல்லாம் ஒரு மாதிரி வந்துருச்சு, லேசாக வந்துருச்சு, கொஞ்சம் அரிக்க ஆரம்பிச்சது வேறு. அதனால என்ன பண்ணேன், அதை போட்டிருக்கேன். அதாவது இந்த எண்ணெய் தடவுனேன் இல்லையா, கையில் இப்படி தடவி தடவுனது எண்ணெய் இங்கேயும் பட்டுருச்சு. இந்த கண்ணுலேருந்து அப்படியே வலியுது, முகத்தில் வந்து வலிஞ்சு கண்ணுக்குள்ளெல்லாம் போகுது எண்ணெய். அதனால என்னன்னா நல்லா இருக்குது, ஸ்கின் வந்து ஸ்மூத்தாக இருக்குது. ரெண்டு நாள் தான் போட்டேன், சரிங்களா? நீங்கள் இந்த இது வந்து நான் ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தேன், அதாவது நல்லா வேலை செய்யுது அப்படின்றேன். நீங்கள் இந்த மூணு போடுவீங்களோ இல்லை நாளையும் சேர்த்து, ஆஸ்திரேலியாக்காரங்களுக்கெல்லாம் ஆலிவ் ஆயில் நிறையா கிடைக்கும், நாளையும் சேர்த்து வச்சுட்டு அதை வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு குளித்தா நல்லா இருக்குமா. நான் என்ன பண்ணுறேன், காலையில் எழுந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு ஃபுல்லாக எண்ணெய் தடவிடுறது. எனக்கு வந்து ட்ரை ஸ்கின், அதனால் தடவிட்டு சும்மா தடவி விட்டு அப்படியே காஞ்சி போயிடுது காஞ்சி போயிடுது. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் சொ நல்லாயிருக்கு. ஓகே, முடிச்சிட்டேன். பண்ணுங்கள், சும்மாவே தடவி விட்ருங்க. வீட்டில் இருந்தீங்கன்னா சும்மா தடவி விட்ருங்க. இல்லாட்டி வேலைக்கு போகிறீங்கன்னா டைம் கிடைக்கிறப்ப தடவுங்க. ஈவினிங் தடவுங்க, ஒரு மாதிரி ஸ்மூத் ஸ்கின் வருது. அப்புறம் வந்து அந்த நெய்யினால தான் நினைக்கிறேன், அந்த அதாவது பட்டர். எங்கே விட்டேன்? இன்றைக்கி ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் நான் வாக்கிங் போகிறத நிறுத்தினேன். எங்கள் அம்மா வந்து இறந்தது மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ரெண்டு வருஷம் கழிச்சு இன்றைக்கி தான் நான் வாக்கிங் போயிருக்கேன். அதாவது இந்த வருஷம் மே மாதம் ஒரு ச நடந்தது. அதுக்கப்புறமும் வந்து நான் வாக்கிங் போகவே இல்லை. ஒரே இவர் என்ன சொன்னார், அப்துல் கலாம் சொன்ன மாதிரி ஒரு கனவு கண்டுக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் ஒரு திடீர்னு ஒரு சிந்தனை வந்தது. ஓகே, பேக் டு நார்மலுங்கிற மாதிரி இன்றைக்கி தான் வாக்கிங் போனேன். ஒரு முக்கால் மணி நேரம் வாக்கிங் போயிட்டு வந்தேன். குருவிக்கு தண்ணி வச்சேன். அந்த தண்ணி வைக்கிற டப் ஒரு பாட் இருக்கே பிளாஸ்டிக்கு, அதுவே பாசா முடிச்சு போச்சு. எல்லாம் கழுவி தண்ணி வச்சு வீட்டில் கட கட கடன்னு எல்லா வேலையும் செஞ்சு, அப்புறம் இன்றைக்கி ஒரு இன்றைக்கி ஒரு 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 செடி ஒருத்தவங்க வாங்க வந்தாங்க. அவங்க வந்து ஆந்திராக்காரங்க. ஆந்திராக்காரங்கன்னா புரியும்னு நினைக்கிறேன். அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். ஒரு பையன் வந்திருந்தார். அவருக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. அப்புறம் அந்த ஊரை பற்றி விசாரிச்சுட்டு வழக்கம் போல் கொஞ்ச நேரம் அவர் வாங்க வந்த செடி ஒன்று, அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் போயிட்டார். சரிங்களா, நான் எனக்கு தெரிஞ்ச ஸ்டேட்டுக்காரங்க ஊர், அதனால் எனக்கு ஒரு திடீர்னு ஒரு பாசம் வந்துருச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு அனுப்பிச்சாச்சு. நல்ல பையன். அப்புறம் இன்னொரு ஒரு காமெடி கேட்டேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னாச்சு, எப்போ வேணால் ஸ்டாப் ஆகலாம், தப்பாக நினச்சிக்காதீங்க, ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு வரும். நான் நேற்று ஸ்கூல் போனேன். நேற்றா முந்தா நாளா? நேற்று தான் மண்டே. ஸ்கூல் போயிட்டு பிள்ளைங்க கொஞ்சம் லேட்டாக போச்சு. அதுக்கு வந்து லேட் ஸ்லிப் எழுதி, லேட் நோட்டுன்னு ஒரு நோட்டு இருக்கும், அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் மாதிரி. அதில் எழுதிக்கிட்டு இருக்கேன். இந்த லெஃப்ட் சைடு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. உண்மையிலேயே நினச்சேன் ஒரு ஆஸ்திரேலியன் மாதிரியே பேசி, ஆஸ்திரேலியன் தான் அங்கே நின்று பேசிகிட்டு இருக்காருன்னு நினச்சிக்கிட்டேன். யாரோ ஒரு பிள்ளையோட அப்பா பேசிகிட்டு இருக்காருன்னு. நான் எழுதி முடித்தவங்க டக்குன்னு திரும்பி பார்த்தேன் பாருங்க, உண்மையிலே அவர் ஆஸ்திரேலியன் கிடையாது, இந்தியன். ஆனால் அந்த காதில் கேட்டால் அப்படியே ஒரிஜினலாக ஆஸ்திரேலியன் மாதிரியே பேசியிருக்கிறாரு. எனக்கு ட நான் வந்து ரிசப்ஷனில் இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சவங்க. ஏன்னா என் பொண்ணு வழக்கமாக லேட்டாக போகும். அதனால் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் வந்து ஒரு ரெகுலர் கஸ்டமர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். போனவொடனே என் பொண்ணோட பேரை சொல்லிவிடுவாங்க. பேரை சொல்லி உடனே ஒரு சின்ன கார்டு மாதிரி இருக்கும் க்ரீன் கலரில், லேட் பாஸ், அதை கொடுப்பாங்க. என் பொண்ணு பேர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னா பார்த்துக்கோங்க, அந்த மூணாவது பிள்ளையோட பேர். அவளுக்கு லேட்டாக போகிறத பற்றி கொஞ்சம் கூட வெக்கமே கிடையாது. நானும் வந்து ஐயோ அடித்தோம், ஐயோ நான் அடிக்க மாட்டேன், ப்ளீஸ் அடிக்க மாட்டேன் அடிக்க மாட்டேன். அதாவது திட்டினாலே ஒரு இடத்துல நிற்பாள், திட்டுனாலே ஒரு இடத்துல நிற்பாள்.
அதனால் திட்டக்கூடாது, அடிக்கணும்னு நினைக்கவே கூடாது. அப்படியே பொத்துனாப்படி கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் இறக்கி விட்டு வந்துடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க லீவ் போட்டுருவா. ஏதாவது நான் வேகமாக கோவமாக பேசிட்டு அவ்வளோதான், லீவ் போட்டுருவா. அதனால நான் லேட்டாக போனாலும் பரவாயில்ல, என்னத்தை ஓ இது ரெண்டாம் கிளாஸ் தானே படிக்குது எதுக்கு. ஆனால் அவங்க அம்மா மாதிரியும் பிடிவாதம். அதாவது ஸ்- நான் சாயங்காலம்லாம் நல்லா இருப்பாள், ஆனால் காலையில் மட்டும்தான் பிடிவாதம் பண்ணுவாள். இப்போ நான் பிடிவாதம் பண்ணேன்னு எனக்கு ஒரு தம்பி இருந்தான், அவனோட அட்டென்ஷனை நான் வாங்கணுங்கிறதுக்காக நான் அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த பொண்ணு அப்படியே என்ன மாதிரி காலையில் மட்டும்தான் பிரச்சனை பண்ணும். சாயங்காலம்லாம் அவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்கும். காலையில் அந்த எட்டு டு எட்டரை என்ன சொல்கிறது, அந்த கிரிக்கெட்டில் ரன் எடுக்கிற மாதிரி அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இங்கே வேகமாக எட்டரை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் கவலையே பட மாட்டேன். ஏன்னா அதான் லேட் ஆகிடுச்சு, நான் பாட்டு ரிலாக்ஸாக போவேன். ஆனால் எட்டே கால் எட்டு இருபதெல்லாம் டென்ஷனாக இருப்பேன். அப்புறம் என்ன சொல்கிறது, ஐயோ கஷ்டமாக. என் என்னோடய பிள்ளைங்க பேர் அந்த ஸ்கூலில் ரிசப்ஷனில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. பார்த்தவொடனே நான் அதுக்கெல்லாம் ஒன்றும் கவலைப்படுறது கிடையாது. ஆமாம், சீக்கிரம் ஸ்கூலுக்கு சீக்கிரம் ஸ்கூலுக்கு போகிறது நல்லது தான். சம்டைம்ஸ் என்ன பண்ணுறது, குளிருக்கு எந்திரிக்கவே மாட்டேங்குது. நான் சீக்கிரம் எந்திரிச்சு எ- எழுப்பிக்கிட்டே இருக்கணும். அதாவது இந்த ஆம், என்னமோ சொல்லுவாங்களே, ஸ்ரீ ரங்கநாதர் தூங்கிட்டு இருக்கப்போ திருப்பள்ளி எழுச்சி பாடுவாங்களாம், எழுந்துரு எழுந்துருன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இதுங்களுக்கு பா சில சமயம் அந்த மாதிரி பாட்டு கூட பாட்டி எழு எழுப்புவேன். சனி ஞாயிறு அந்த பூபால ராகம் பூத்து வரும் நேரம்லாம் பாடுவேன். அதெல்லாம் காமெடியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எப்படி இருந்தாலும் சரி, எட்டு டு எட்டரை ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது இது என்னைக்குங்க சீக்கிரம் ஸ்கூலுக்கு போய் நான் என்னைக்கு வேலைக்கு போய், அதாவது சில சமயம் நல்லா கரெக்டாக கிளம்பிடுவாங்க. திடீர்னு வந்து அவங்க லேட்டாக கிளம்புறப்போ எனக்கு அப்படியே அவ்வளோ பதட்டமாக இருக்கும். இல்லை நெஞ்சு வலி வர்ற மாதிரி இருக்கும். அது அதுதான் சொன்னேன், நான் சொல்லுவேன், ஏன் இந்த கொடுமையாக பண்ணுறீங்க? எட்டு டு எட்டரை மட்டும் கஷ்டப்படுது. எட்டு மணிக்கு கரெக்டாக கிளம்பிட்டா விட்டுட்டு எட்டரை மணிக்கு வேலைக்கு போகலாம். இது எட்டரை ஸ்கூலுக்கே லேட்டாக போனால் என்ன பண்ணுறது? கழுதைக்கு சறுக்குனா தான் சாக்குங்கிற மாதிரி நான் என் பிள்ளைங்கள வச்சு வேலைக்கு போகாமல் இருக்கேன்னு நினைக்கக்கூடாது. உண்மையிலே நான் ஐ ட்ரையும் I try. அப்புறம் அதாவது பேக் டு நார்மலுங்கிறது வந்து நல்லா இருக்குது. இப்போ வந்து அதாவது நான் அந்த மே மாதத்துலேருந்து கொஞ்சம் இதுவாகவே இருந்தது. இந்த வருஷம் மே மாதத்துலேருந்து, அந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மே மாதம் ட்ராஜடி. இந்த வருஷம் மே மாதம் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வருத்தம், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு ஹாப்பி. ஓகே, அதாவது ரெ- ரெண்டு கலந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த மே மாதம். அதனால் இப்போ ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி வந்து I feel my self, நான் நானாக இருக்கேன். அதனால் நான் எதுவும் வந்து எல்லாத்தையும் மா மாற்றிக்கல. அதாவது வாக்கிங் போகிறேன். நான் வெயிட்டை குறைக்கணுன்னா three months to six months ஆகும்.
இப்போ என்ன வெயிட்டை குறைச்சி என்ன பண்ணுறது? அதான் சினிமாவில் நடிக்க போகிறேன். சும்மா வெயிட்டை குறைக்கணும். எல்லோரும் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, ஃபேஷியல் பண்ணுறாங்கன்னு நானும் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, அப்படிங்கப்ப இருபத்தோரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? ஸோ அந்த எண்ணெயை வந்து ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? நல்லா வேலை செய்யுது. சம்டைம்ஸ் வந்து அது லேசாக கண்ணுக்குள்ளே போகுதுன்னு வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. இங்கே தடவுனா கண்ணுக்குள்ளே லேசாக போகும், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் வந்து சீயக்காய் எப்படி போட்டு குளிக்கணும்னு சொல்கிறீங்க. சீயக்காவுக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். சீயக்காய் இந்தியன் கடையில் கிடக்குது கிடைக்குது. ஆனால் கிலோ கணக்கெலாம் கிடைக்காது, ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராம்ஸாக தான் இருக்கும். அதில் வந்து என்ன பண்ணணும், சம்மராக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெந்தயம் போடணும், அப்புறம் பாசி பரி பயிறு போடணும், அடுத்து செம்பருத்தி பூ போடணும். இவ்வளோ போட்டாலே போதும். மற்ற ரோஸ் எல்லாம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சம்டைம்ஸு ரோஸ் வாசனை சிலருக்கு பிடிக்காது. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன அது வாசனை அப்படின்னு தோணும். செம்பருத்தி அப்படி இருக்காது, லைட்டாக இருக்கும். இப்போ வின்டரில் வெந்தயம் போடக்கூடாது. வெந்தயம் போட்டோம்னா தலைவலி வரும். ஸோ இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். என்ன பார்த்தோம்னா நூற்றி முப்பத்தஞ்சாவது பாட்டு குறுந்தொகை, வினையே ஆடவர்க்கு உயிரே. அதாவது எப்படினாலும் வேலைக்கு போகணும் தம்பி. வேலைக்கு போனால் அதாவது எப்படியாவது ஒரு வேலைக்கு போகணும். இப்போ ஆஸ்திரேலியாலாம் ஒரே வேலையை வாழ்க்கை முழுக்க பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சதுன்னா அந்த வேலையை செய்வாங்க, பிடிக்கலன்னா வேறு வேலை செய்வாங்க. நம்ம ஊரில் அப்படி மாற்றிட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஒரு கன்சிஸ்டன்சியாக ஒரு வேலையை செஞ்சு பணம் சம்பாதிக்கணும். அதனால் நல்லா யோசிங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் அந்த வேலை. பிடிக்காமல் ஒரு வேலையை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து கஷ்டப்பட்டு சாப்பிட்ற மாதிரி. உங்களுக்கு அந்த வேலை பிடிக்கணும். அந்த வேலையை வந்து அதாவது உங்களுக்கு எது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அந்த வேலைக்கு நீங்கள் படிக்கணும். சரி, அப்படி படிக்கல ஆனாலும் செய்கிற வேலையை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக செய்யணும். அது வந்து அப்போ தான் வந்து நல்லது, உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லது. சரியா? இன்றைக்கி இந்த வீடியோ போதும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு முக்கியமான வீடியோ இருக்குது, ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. நாளைக்கு பார்க்கலாமா? சரியா? வேறு என்ன சொல்கிறது? சரி, அவ்வளோதான். நேற்று வீடியோ பண்ணலான்னு நினச்சேன். ஏற்கனவே ரெண்டு வீடியோ பண்ணியிருக்கேன், நீங்கள் யாரும் பார்க்கல. அதனால் சரி விடுங்க, ஏற்கனவே சமைச்ச சாப்பாடை சாப்பிடட்டும். அதனால் நேற்று ஒன்றும் சமைக்கல, அது மாதிரி நான் விட்டுட்டேன். இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். யாருக்கா ஷேர் பண்ணணுன்னா பண்ணுங்கள். ஏன் ஷேர் பண்ணணுன்னா, யூடியூப்பில் நான் எங்கே சேனல் வச்சுருக்கேன்னே யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. சரி விடுங்க, உங்கள் இஷ்டம். நான் ஒன்றும் உங்களை கட்டாயப்படுத்த விரும்பல. சரி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு நான் வீடியோ முடிக்கலான் இருக்கேன். என்ன சொல்கிறது? ஸோ நான் ஏற்கனவே திரும்பவும் சொன்ன மாதிரி நான் மறக்கலை, நீங்களும் மறக்க வேணாம், ஓகேவா? மறந்து ஒன்றும் நீங்கள் வந்து சாதிக்க போகிறது கிடையாது. இதை விட பெட்டரான ஒரு ஆப்ஷன் கிடைக்கவே கிடைக்காது, ஓகேவா? Thank you, bye.